இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள், அதே மாதிரி பங்காளிகள் சண்டைகள், அதே மாதிரி ஒரு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். சில பேர்கிட்ட போய் பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு அடைய வேண்டிய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் இன்னொரு வழிபாடு, ஏன்னா இந்த உயர்வான சனாதன தர்மத்தில் எப்படி நம்ம சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ இதோட நாள்கள்லேருந்து சில சில நாட்கள்லேருந்து நம்பிக்கையுடன் சில வழிபாடுகளை தொடங்கணும். அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நிறைய வழிபாடுகள் வந்து ஜெயிக்க வச்சுட்டு இருக்கிற அடிப்படையில் நம்ம வரக்கூடிய 28/4/2024 இன்றிலிருந்து, அதாவது 28ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வராக பெருமாள் ஜெயந்தி. அப்போது இந்த நாள்லேருந்து நீங்கள் தொடர்ந்து யாரை பிடிக்க வழிபடணும் அப்படின்னா லக்ஷ்மி வாராகரை, சரிங்களா? ஸ்ரீலக்ஷ்மி வாராக மூர்த்தியை வந்து வழிபட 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 இந்த வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், சரிங்களா? இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. உலகத்திலேயே மிகவும் பணக்கார சாமியான நம்ம வெங்கடாஜலபதி அவருக்கு வந்து இடம் கொடுத்ததே யாருன்னா வாராக பெருமாள் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபட வேண்டியதே யாரை வழிபடணும்னா, மேல் திருப்பதிக்கு போகும்போது வாராகமூர்த்தியை வழிபடணும். இது விஷயம் தெரிஞ்சவங்க வந்து அங்கே போயிட்டு தான் வழிபடுவாங்க, சரிங்களா? அந்த தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அது பக்கத்தில் போய் வழிபாடுகள் செய்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் நான் சொல்கிறது வந்து பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி லேண்டு ப்ரமோட்டர்ஸு, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிந்தவர்கள்லாம் அங்கே போய் வழிபாடுகள் செய்வாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த வாராக, நான் சொல்கிறது எளிமையான தாந்திரிக ரீதியாக இப்போ சொல்லி கொடுத்துட்றேன். இதுக்குன்னே சில மந்திரங்கள் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி ஒருவேளை விஷயங்களில் மாட்டின்னு இருக்கீங்க, நிலம் சம்பந்தமான விஷயங்களில் மாட்டின்னு இருக்கீங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பண்ணணும்னு செஞ்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் முறையான கட்டணங்கள் செலுத்தி வாங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள், நம்மக்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். அதுக்குள்ள மூல மந்திரங்களும் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள மூல மந்திரங்களும் சொல்லி கொடுத்துட்றோம். அதை நீங்கள் ஜபம் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து இந்த தாந்திரிக பரிகாரங்களையும் பண்ணிக்கும் பொழுது மாற்றங்கள் வரும்.
இப்போ எளிமையான அந்த தாந்திரிக பரிகாரங்கள் மட்டும் சொல்லித்தரேன். எப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நாள்லேருந்து 28/4/2024லேருந்து இதை நான் சொல்கிறது தொடர்ந்து எப்பெல்லாம் முடியுதோ நீங்கள் மனசார என்ன கலரில் எடுத்துக்கோங்கன்னா வெண்பட்டு எடுத்துக்கோங்க. வெண்பட்டுனா ஒரிஜினல் பட்டை வாங்குங்க, சிரமம் பார்க்காதீங்க. அப்போ அந்த வெண்பட்டை எடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கொஞ்சம் காசு எடுத்துக்கோங்க. கொஞ்சம்னா ஒரு 100 ரூபாய் எடுத்துக்கலாம், இல்லை 50 ரூபா எடுத்துக்கலாம், இல்லை 10 ரூபா எடுத்துக்கலாம், உங்கள் வசதியை பொறுத்து. இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு யாரை நினச்சிக்கணும்னா விநாயகப் பெருமானை மனதுக்குள் நினச்சிக்கணும். உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரத்தை மனதுக்குள் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு மந்திரமும் எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் சித்தியாகும். அந்த அடிப்படையில் உங்கள் குலதெய்வத்தையும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் வாராக ஸ்ரீ லக்ஷ்மி வாராக மூர்த்தியை மனசுக்குள்ளே நினச்சிட்டு தலையை 27 டைம்ஸ் கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. சரிங்களா? 27 முறை வந்து பார்த்திங்கன்னா 27 டைம்ஸ் கடிகாரம் சுற்றுவது போல் 27 முறை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு இந்த காசை போட்டுட்டே வாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த காசை போட்டுகிட்டே வாங்க. இதோட ஃபஸ்ட்டு சேஞ்ச் எப்போ தெரியும்னா, இதை நீங்கள் போட்ட உடனே ஒரு 48 நாளுக்குள்ளேயே முதல் அது விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்போது ரெண்டாவது விஷயம் எப்போ தெரிய ஆரம்பிக்கும்னா, எண்ணி 6 வாரம், சரிங்களா? அதாவது 42 நாள் கணக்கு பண்ணிக்கோங்களேன். இந்த நாட்கள்லேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். பட் நம்ம 48ன்னு எதுக்காக நம்ம சொல்கிறோம்னா, நம்ம அன்பார்ந்த சகோதரிகள் ஒருவேளை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாத கணக்கில் வரக்கூடிய அந்த 5 நாட்கள் இந்த பூஜை செய்யக்கூடாது. ஸோ ஒருவேளை பெண்கள் நீங்கள் பண்ணுறீங்க, என் அன்பார்ந்த சகோதரிகள் இந்த பூஜையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த 5 நாள் செய்யாமல் வரும்பொழுது அந்த கணக்குக்கு ஓடி வந்துடும், 47 நாள் வந்துடும். அப்போ இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இதுக்குள்ளேயே பல பேருக்கு இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த ஸ்பெஷலான பூஜைகளும் நம்ம தனிப்பட்ட முறையில் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதோட இவங்களையும் இதை செய்ய வச்சுருக்கோம். பட் ஒருவேளை உங்களுக்கு எங்கள்கிட்ட பணம் கட்டி வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் இதை மட்டும் பண்ணிக்கோங்க. வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா முறையான அனுமதி பெற்று நீங்கள் எங்களை வந்து சந்திக்கலாம். அதுக்குள்ள விஷயங்களும் சூட்சம ரீதியான விஷயங்களே என்னென்ன மாதிரி விஷயங்கள் மந்திரங்கள் உங்களுக்குள்ள விஷயங்களும் கற்றுத்தரோம், அதையும் பார்த்து பயனடைங்க. அதே மாதிரி நீங்கள் இது பண்ணும் பொழுது எந்த சுவாமியை நினச்சி பண்ணலாம்னா, நம்ம திருப்பதியில் இருக்கக்கூடிய வாராகமூர்த்தியை மனசார நினச்சி இதை கட்டி வைங்க. இதை கட்டி வச்சுட்டு இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே இந்த திருப்பதி பெருமாளுக்கும் சரி, திருப்பதி சந்நிதிக்கும் சரி, இந்த ஏழுமலைக்கு மட்டும் என்ன ஒரு தன்மைனா, அவர் உங்களை பார்க்கணும்னு நினச்சா தான் இந்த வீடியோவையே நீங்கள் பார்ப்பீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஏழுமலையான நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே, அதாவது அவருக்கு நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தாலோ ஏதாவது வேண்டுதல் இருந்தாலோ, அவனருளாலே அவன்தாள் வணங்கின்னு ஒரே தெய்வம் மட்டும் நம்மளை காட்டிகிட்டே இருக்க, ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிற தெய்வம் என்னென்னா நம்ம ஏழுமலையான் தான். சரிங்களா? அந்த சந்நிதியில் அங்கே இருக்கக்கூடிய எந்த தேவதைகளை நீங்கள் நினைக்கணுன்னாலும் அந்த தெய்வங்கள் அதை ஏழுமலையான் நினச்சா மட்டும்தான் நடக்குங்கிற அடிப்படையில் இதை நீங்கள் யாரை நினச்சி எடுத்து வைக்கணும்னா நம்ம வாராக பெருமாளை நினச்சி எடுத்து வைக்கணும். ஏன் அவருக்கு இடம் கொடுத்ததே, ஏழுமலையானுக்கு இடம் கொடுத்ததே யார்? வாராக பெருமாள்ன்றது தான் நமக்கு சொல்லப்படுது பெரியவர்களால். அப்போ இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அந்த காசை கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச பொருள்களாவோ இல்லை அதை ரூபாயாவோ கொண்டு போய் அங்கே நீங்கள் உண்டியலில் செலுத்தலாம். இதை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஜெயித்த பின்னாடி நீங்கள் எனக்கு ஒரு அடியனுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பயிற்சி செஞ்சது மூலமாக, இந்த தாந்திரிக பயிற்சி செஞ்சது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நண்பர்களே. இதுக்காக தான் நான் தொடர்ந்து 2019லேருந்து இந்த யூடியூப்பில் நம்ம தொடர்ந்து இந்த ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சி செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் கூட பல பேர் வாழ்க்கையில், பல ஆயிரம் மக்களோட வாழ்க்கையில் நிறைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொடுத்துட்டுருக்குன்னு நீங்கள் ஒவ்வொரு டைம் சொல்லும் பொழுது தான் அடியேனுக்கும் அந்த ஊக்கம் கிடைக்கிது. கிடைக்கும் பொழுது இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் நம்ம செய்கிறோங்கிறத பணிவோடு உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து உங்களோட சுயஜாதகம் எங்கள்கிட்ட பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, அதே மாதிரி குறிப்பாக உங்களுக்கு இலவசமாக பானலிங்கம் வேணும், ஆனால் பூஜை செய்பவர்கள் மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் அன்பான சகோதர சகோதரிகள் வந்து அந்த லிங்கம் பேர் கூட தவறாக சொல்லி ஏதோ அன்புக்காக தரீங்களாமேன்னு சொல்லி கால் பண்ணுறீங்க. அது கொஞ்சம் சில நேரங்களில் கொஞ்சம் மனசு கஷ்டம் கொடுக்குது. அப்படிங்கும்போது பானலிங்கம் என்பது சிவ பார்வதி ஸ்வரூபமான லிங்கம். இது வந்து சுயம்பு லிங்கம். இது வந்து நம்ம மத்திய பிரதேஷ்லேருந்து கொண்டு வந்து பூஜைகள் செய்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அன்புக்காக இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை உங்களால் நேராக வர முடியாத சூழ்நிலை இருந்தால் போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரியே தான் பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அடியேனை தொடர்பு கொண்டு இலவசமாக திருச்சி சென்னையில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஒரிஜினலான sandalwood that is like powder தேவைப்பட்டுச்சுன்னா, 100% original sandalwood powder தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மள்ட்ட 100 கிராம்ஸ்லேயும் கால் கிலோலேயும் அரை கிலோலேயும் 1 கிலோலேயும் இருக்குது. ஆனால் ஹையஸ்ட் குவாலிட்டிங்க, அந்த ப்ரீமியம் குவாலிட்டி சாண்டல்வுட் இதுதான் ஃபஸ்ட் கிரேட் சாண்டல்வுட் பவுடர் எங்கள்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க அதை வாங்கி அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேயும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து நீங்கள் இந்த சாண்டல்வுட் பவுடருக்கு இந்த மாதிரி பொருள்களுக்கு இது கிடையாது. அதோடு சேர்த்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இதுவும் தருவோம். ஒரு லைக் நம்ம ஸ்பெஷலி மேட் ஒரு இதில் வெசல் மாதிரி, லைக் ஒரு டப்பா மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். அதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சு அதை சந்தனத்தை வைக்கும்போது அது அதோட ஃப்ராக்ரன்ஸும் சரி, சில விஷயங்களும் சரி ரொம்ப நல்லா இருக்கும்னு அதுக்காக ஸ்பெஷலி மேட் திங்ஸை நம்ம இதில் பண்ணியிருக்கோம், வெண்கலத்தில் பண்ணியிருக்கோம் நம்ம. அதுலேயும் நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ஸோ இது நீங்கள் தேவைப்படுறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு அதை இந்த சந்தனமும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் SreeTantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.